போராட்டம் நடத்திய பார்வை மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் அடித்து உதைத்தது மன்னிக்க முடியாத மனிதநேயமற்ற செயல் என அன்புமணி ராமதாஸ் கண்டித்துள்ளார். பார்வை மாற்றுத்திறனாளிகளுடன் அரசு பேச்சு நடத்தி அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் ஒன்பது கோரிக்கைகளை முன்வைத்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் நேற்று கோடம்பாக்கம் மேம்பாலத்திலும் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இன்று இரண்டாவது நாளாகவும் மறியல் செய்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு வேலைவாய்ப்புகளில் ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், பார்வையற்றோருக்கு டிஎன்பிஎஸ்சி மூலம் சிறப்பு தேர்வு நடத்தி பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் சாலை மறியல் மேற்கொண்டனர். அவர்களை காவல்துறையினரை கொண்டு அப்புறப்படுத்திய தமிழக அரசு அவர்களுடன் பேச்சு நடத்த எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. வாழ்வாதார உரிமைகளை வலியுறுத்தி சென்னையில் கடந்த திங்கட்கிழமை போராட்டம் நடத்திய மாற்றுத்திறனாளிகளை அன்று மாலையில் கைது செய்த காவல்துறை இரவு முழுவதும் சென்னையின் பல பகுதிகளுக்கு அழைத்துச் சென்று அலைக்கழித்ததுடன் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு சென்னையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள வல்லக்கோட்டை என்ற இடத்தில் இறக்கிவிட்டுள்ளனர். தங்களை எங்கு அழைத்துச் செல்கிறீர்கள் என்று கேட்ட ராமராஜன் என்ற மாற்றுத்திறனாளியை காவல்துறையினர் அடித்து உதைத்துள்ளனர். இவை அனைத்தும் மன்னிக்க முடியாத மனிதநேயமற்ற செயல்களாகும். பார்வை மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானவையாகும். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் அவர்கள் போராடி வருகின்றனர். இடைப்பட்ட காலத்தில் அவர்களின் ஐந்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. அதனால்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது. முதலமைச்சரை சந்தித்து பேச அனுமதிக்க வேண்டும் என்ற பார்வை மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கை ஏற்கப்படாதது வருத்தமளிக்கிறது. பார்வை மாற்றுத்திறனாளிகளின் நலன்களை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமையாகும். அவர்களின் கோரிக்கைகள் கொள்கை முடிவு தொடர்பானவைதான். அதற்காக அரசுக்கு கூடுதல் செலவு எதுவும் ஏற்பட போவது இல்லை. எனவே பார்வை மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கை குறித்து அவர்களுடன் தமிழக அரசு பேச்சு நடத்தி சாத்தியமானவற்றை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.